அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு இருநூறு வருடங்களுக்கு பிறகு வரும் அதிபயங்கர ராஜயோகத்தை தரக்கூடிய thai amavasai இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று இந்த மூன்று விஷயத்தை செய்ய தவறாதீர்கள். அப்படி இன்றைய நாள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பா இன்றைய நாள்ல என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றைய தினம் தை அமாவாசையாக அமைகிறது. அதாவது அமாவாசை இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க சிறந்த நாளாக அமைகிறது. அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கும் இந்த தை அமாவாசைக்கு பல்வேறு சிறப்புகள் உள்ளது. முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற தை அமாவாசை சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றதாகும். திருக்கடையூர் தலத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது இந்த தை அமாவாசை. அது மட்டுமில்லாமல் சிவபெருமான் காலனை சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்தது அன்னை அபிராமி. அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை என்று முழு நிலவை காட்டியது அனைத்தும் திருக்கடையூரில்தான். இங்கு இங்கு தை அமாவாசை என்று விழா எடுத்து மிக சிறப்பாக அபிராமி அமாவாசை என்று நிலவு காட்டிய உற்சவம் நடைபெறுகிறது. இந்த அமாவாசை அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது, அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும். சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்று சேர்வது, வாசிய என்றால் வசிப்பது என்று பொருள். அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் என்பதை குறிப்பிடுவதே இந்த நாளை அமாவாசை என குறிப்பிடுகிறோம். அது மட்டுமில்லாமல் இந்த மாதத்தின் மத்தியில் வரும் திதியாக அமாவாசை உள்ளது. தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை நாளாக இந்த தை அமாவாசை கருதப்படுகிறது. பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் இந்த தை அமாவாசை கருதப்படுது. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் மூன்று அமாவாசைகள் மிக மிக முக்கிய முக்கியமானதாக கருதப்படுது. மற்ற அமாவாசைகளில் விரதமிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் இவற்றில் தை அமாவாசை என்பது தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசையாகும். பித்ருதோஷம், பித்ருசாபம் நீங்க வேண்டும் என்பவர்கள் தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டின் தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க காரணம் என்ன என்று பார்க்கும்போது, ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆன்மாவானது உடலில் இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்குகிறது. அப்படி செல்லும் ஆன்மா முதலில் முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை அடையும். அவர்களின் கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்ருலோகத்திலேயே தங்கி இருக்கும். இதற்கிடையில் பித்ருலோகத்தில் இருக்கும் போது பசி தாகம் ஏற்படும். ஆனால் உடல் இல்லாத நிலையில் இருப்பதால் அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது. இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருகிறார்கள். இங்கு அவர்களின் சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வது, எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்கள் பசி நீங்கி திருப்தி அடைகிறார்கள். இதனால் மனம் மகிழ்ந்து தங்களின் சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி செல்கின்றன. அப்படி இன்றைய நாள்ல அமாவாசையில் என்ன செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது தை அமாவாசையில் மொத்தம் மூன்று விதங்களில் முன்னோர் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. ஒன்று தர்ப்பணம், திலாஹோமம், பிண்ட தர்ப்பணம் ஆகியவை செய்யப்படுகின்றன. இவைகள் இறந்தபோது செய்யப்படும் மக சிராத்த காரியங்களை போல் மிகவும் புனிதமானதாகும். நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் புனித தலங்களில் இவற்றை செய்வது மிகவும் விசேஷமானதாகும். காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், பிரயாக்ராஜ், திருவேணி சங்கமம், கூடுது கூடுதுறைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக விசேஷமானதாகும். அன்றைய தினம் முன்னோர்களின் பெயரால் தானம் அளிப்பதாலும் முன்னோர்களின் ஆத்மா மகிழ்ச்சி அடையும். அது மட்டுமில்லாமல் இந்த தை அமாவாசையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரும் இந்த தை அமாவாசை ஜனவரி இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு தேதிகளும் வருகிறது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கும் துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒரு மணி வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் இணைந்தே அமைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் இந்த அமாவாசையை பொறுத்த வரைக்கும் முக்கிய ஆறு கிரகங்களான கோள்களான வெள்ளி, வியாழன், செவ்வாய், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் அமைந்து இருநூறு வருடங்கள் இல்லாத அதிசய பலனை உங்களுக்கு வாரி வழங்க இருக்கின்றன. அன்று புதன்கிழமை என்பதால் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரம் ஏமகண்டமாகவும், பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று நாற்பது வரையிலான நேரத்தில் ராகு காலமும் உள்ளது. இதனால் இந்த நேரங்களை தவிர முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. பொதுவாக தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்துவிட வேண்டும் என்பது நியதி. அப்படி முன்னோர்களுக்கு இந்த தை அமாவாசையான இன்றைய தினத்தில் தர்ப்பணம் கொடுப்பதால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தை அமாவாசையான இன்றைய தினத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், இத்தினத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னி ராசியில் கேதுவும், தனுசு ராசியில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சுக்கிரன் மற்றும் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன குடும்பஸ்தானத்தில் குரு இருப்பதோடு ஒன்பதாம் ராசியில் உள்ள சூரியனும் புதனையும் பார்வையிடுவதால் புதன் பார்வையால் பலப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் லாப ராசியில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது நல்ல அமைப்பில் இருக்கிறாருங்க. இதனால உங்களுக்கு இருந்த கடன் தொல்லைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. உடல் நலம் நன்றாக இருக்குங்க. சுபகாரிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்குங்க. வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை அமையுங்க. சனியும் சுக்கிரனும் இணைந்து பதினோராம் இடத்தில் அமைந்திருப்பது தொழில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் வக்ரகதியில் இயங்குவதால உடன்பிறப்புகளால மனக்கசப்புகள் உண்டுங்க. செலவுகள் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இடமாற்றம் உண்டுங்க. பணிச்சுமை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. சனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பார்வை ராசியில் இருப்பதாலும் ராசிக்கு உரிய செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதாலும் எதையும் நிதானித்து செய்ய வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. எந்த ஒரு செயலையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்யாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தை அமாவாசையான இன்றைய தினத்துல இறந்த முன்னோர்களை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், சுபகாரிய தடங்கல்கள் என பல இடையூறுகள் நீங்கி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அந்த வகையில மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்கார் நமஸ்காரம் மேற்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம முன்னோர்களை இன்றைய நாளில் வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும்.